காவல்துறை சரியா தான் இருக்கு. அவங்கள செயல்பட விட்டா போதும், ஒரே ஒரு வாரத்துல சுத்தப்படுத்திடுவாங்க. இருக்கிறவன் ஒழுங்கா இருந்தா சிறைக்கிறவன் ஒழுங்கா சிறைப்பான் சார். அதுதான் சார், நீங்க ரொம்ப தூரத்துக்கெல்லாம் போக வேண்டாம். யோகி ஆதித்யநாத் அப்படிங்கிற அந்த மா மனிதர் வந்து ஊபியினுடைய முதலமைச்சராக வர்றதுக்கு முன்னாடி அந்த உத்தரப்பிரதேசங்கிற மாநிலம் வந்து தாதாக்களின் ராஜ்யமாக இருந்தது. அதானே வரலாறு, அதானே அப்படித்தானே இருந்துச்சு. எங்க எடுத்தா எதுக்கு எடுத்தாலும் தாதாக்களுடைய ஆதிக்கம் தான். அவன் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டு இருந்தான். அதெல்லாம் ஒழிச்சாரா இல்லையா? அவ்வளவுக்கு என்கவுண்டர் போட்டு காலி பண்ணாரா இல்லையா? ரவுடிகளெல்லாம் வந்து நீ என்ன ஜெயில போடுங்க ஐயா, வெளியே விடாதுங்கன்னு சொல்லி கெஞ்சி ஏதாவது காரணத்தை சொல்லி என்ன உள்ள போடுங்க, அங்கதான் நான் உயிரோட இருக்க முடியும்னு சொல்லி கதர்னாங்களா இல்லையா? அதை மாதிரி அண்ணாமலை வந்தாதான் இங்க திருந்தும். இல்லைன்னா அது வரைக்கும் கற்பழிக்க தான் செய்வாங்க. ஊப்பியில கற்பழிச்சா என்ன நடந்திருக்கும்? என்கவுண்டர் போட்டு தள்ளியிருப்பார், அவ்வளவுதான். என்னுடைய ஒரு தங்கைக்கு வந்து இந்த மாதிரி இதுனா விட மாட்டேன்னு அவர் ஏற்கனவே சொல்லிட்டார். அது மாதிரி நடந்துட்டு இருக்கார். சும்மா டீஸ் பண்ணாலே அடுத்த 10வது நிமிஷம் தூக்கிட்டு போயிட்டு மிதிச்சிடுறாங்க, மாவு கட்டு போடுறாங்க, அவ்வளவுதான். அதனால இங்கேயும் அதே மாதிரி வரணும் அப்படின்னா போலீஸ்காரங்களை வந்து சுதந்திரமா செயல்பட விடணும், வேற ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. அதை இந்த ஆட்சி இருக்கிறது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. அண்ணாமலை முதலமைச்சரை வந்தா நீங்க எதிர்பார்க்கலாம்.